வணக்கம், இது நம்ம எஸ்எம் தகவல் சேனல். இன்னைக்கு நாம கனரா பேங்க்ல யூசர் ஐடி, லாகின் பாஸ்வேர்டு மற்றும் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை மறந்து போயிருந்தா அதை நம்ம எப்படி மீட்டெடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கூகுளில் canara bank net banking type பண்ணீங்கன்னா அதுவே ஒரு லிங்க் கொடுக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா சில நேரத்தில் ரைட் சைடில் மேலே நெட் பேங்கிங் லாகின் சொல்லி வரும். சில நேரத்தில் நடுவுலையே நெட் பேங்கிங் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. ஆடு மாதிரி ஒரு சிலது காட்டுவாங்க. அதுக்கு வெளியில் நம்ம கிளிக் பண்ணோம்னா welcome to net banking அப்படின்னு சொல்லி பேஜ் வரும். அதில் forgot user ID அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இதில் கேட்டிருக்கிற கஸ்டமர் ஐடியும் மொபைல் நம்பரும் நம்ம சரியாக கொடுத்துட்டு அதுக்கு கீழே கொடுத்துருக்கிற கேப்சாவையும் டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஒருவேளை நம்ம தவறுதலாக கொடுத்தா எரர் அப்படின்னு சொல்லி காட்டும். கைண்ட்லி வெரிஃபை த டீடைல்ஸ்ன்னு சொல்லி பேஜ் நமக்கு காட்டியிருப்பாங்க. அதில் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. பேங்க்ல பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க, நம்மளுடைய கஸ்டமர் ஐடி கிடைச்சிருச்சு. இதை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கோ டு லாகின் பேஜை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துடணும். மறுபடி நம்ம canara bank net banking பேஜில் போயிட்டு இதில் create or reset login password அப்படின்னு இருக்கு பாருங்க. அதை நம்ம கிளிக் பண்ணணும். ஆஸ் பர் பாஸ்வேர்ட் பாலிசி அவங்க ஒரு சில தகவல் கொடுத்துருக்காங்க. அதாவது எட்டுலேருந்து பன்னெண்டு கேரக்டர் தான் இருக்கணும். ஒரு அப்பர் கேஸு, ஒரு லோயர் கேஸு, ஒரு நம்பரு, ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் கண்டிப்பாக இருக்கணும். கன்சிக்யூட்டிவ் கேரக்டர்ஸ், அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு தொடர்ச்சியாக வர எண்களோ எழுத்துக்களோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய பெயர்களில் உள்ள எழுத்துக்களும் அதிகமாக இருக்கக்கூடாது. டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டும் இதுவும் ஒன்றா இருக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி கொடுத்த மூணு பாஸ்வேர்டும் இதுவும் ஒன்றா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இடது பக்கத்தில் அவங்க கேட்டுக்கிற தகவல் எல்லாத்தையுமே நம்ம தரணும். நான் பேன் கார்டை பயன்படுத்தி உள்ளே போனேன். பாஸ்வேர்டை ரெண்டு தடவை டைப் பண்ண சொல்லுவாங்க. நாம் ஒரே மாதிரி தான் டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் கேப்சாவை டைப் பண்ணி கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. Verify create or reset login password அந்த பக்கத்தில் கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு நமக்கு வந்த ஓடிபியை டைப் பண்ணி சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாம அப்டேட் பண்ண லாகின் பாஸ்வேர்டு சக்சஸ் ஆயிடுச்சு. டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை நாம பண்றதுக்கு லாகின் பண்ணி நேரடியாக உள்ள போயிடலாம். வலது பக்கத்துக்கு மேல ப்ரொஃபைலை நம்ம கிளிக் பண்ணி வந்தோம்னா ஜெனரேட் நியூ டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை கிளிக் பண்ணுங்க. ஜெனரேட் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு பேஜில் நமக்கு எது தேவையோ அதை செலக்ட் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணணும். நான் டெபிட் கார்டை தேர்ந்தெடுத்திருந்தேன். இதுல கேட்டுக்கிற தகவல் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நமக்கு வந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. லாகின் பாஸ்வேர்டுக்கு எப்படியோ அதே மாதிரி தாங்க இதுக்கும். நம்மளுடைய டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை ஒரே மாதிரி ரெண்டு தடவை டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாம கொடுத்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு செட் ஆயிடுச்சு. அவ்வளவுதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.